Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு 2026 புத்தாண்டு பலன்கள். அதாவது இந்த புத்தாண்டானது வருகின்ற மார்கழி மாதம் 17ஆம் தேதி வியாழக்கிழமை அன்று பிறக்க இருக்கிறது. அதாவது 1/1/2026 ரிஷப ராசியில, அதுவும் கிருத்திகை 4ஆம் பாதம் நட்சத்திரத்தில் கன்னியா லக்னத்தில் இந்த புத்தாண்டானது உதயமாகிறது. அப்போ இப்படி உதயமாகுகின்ற இந்த புத்தாண்டில் பார்க்கும் பொழுது இந்த வருடம் குருவினுடைய பெயர்ச்சியும் நடக்க இருக்கிறது. அதாவது மிதுனத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் கடகமனைக்கு பெயர்ச்சியாகிறது. எப்போ? அதாவது 2/6/2026 அன்று. அதே போல ராகு கேதுக்களுடைய பெயர்ச்சியும் இந்த வருடத்தினுடைய இறுதியில் நடக்க இருக்கிறது. அதாவது 6/12/2026 அன்று ராகு பகவான் கும்பத்திலிருந்து மகரத்துக்கும் கேது பகவான் சிம்மத்திலிருந்து கடகமனைக்கும் பெயர்ச்சியாகிறது. அப்போ இந்த வருடம் முழுவதும் சனி பகவானானது மீனமனையில் இருக்கு. ஸோ இந்த வருடாந்திர கிரகங்களினுடைய அடிப்படையிலும் மாதாந்திர கிரகத்தினுடைய பெயர்ச்சியினுடைய அடிப்படையிலும் இந்த 2026ஆம் ஆண்டு எப்படிப்பட்ட தாக்கத்தை உருவாக்கும், என்ன மாதிரியான அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் என்பதை பற்றி 12 ராசிகளுக்கும் டீட்டெயிலாக தனித்தனியே நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. தனுசு ராசி அன்பர்களே, புத்தாண்டு 2026 எப்படி இருக்கும்? இந்த வருடத்தினுடைய தொடக்கத்திலேயே உங்க ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் 7ஆம் இடமான திருமணஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு உங்க ராசியை பார்ப்பது ஒரு சூப்பர். உங்க ராசியில பார்த்தீங்கன்னா இந்த வருட தொடக்கத்திலேயே செவ்வாய் பகவான் உட்கார்ந்திருக்கார். ஐந்துக்குரியவன், பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் அதிபதி, பஞ்சமஸ்தானத்தின் அதிபதி உங்க ராசியில் இருப்பது சிறப்பு. அதே சமயத்தில் உங்களுக்கு பாக்கியத்தை தரக்கூடிய அந்த சூரியனும் உங்க ராசியில உட்கார்ந்திருக்கார், லக்னத்தில் உட்கார்ந்திருக்கார். அப்போ 1, 5, 9 அதனுடைய கனெக்டிவிட்டி இந்த வருடத்தினுடைய தொடக்கத்திலேயே உங்களுக்கு இருக்கு. அப்போ கடவுளினுடைய அனுகிரகம் அப்படிங்கிறது பரிபூர்ணமாக இந்த 2026இல் இருக்க போகிறது. அதே சமயத்தில் இந்த வருடத்தினுடைய தொடக்கமே பார்த்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறக்க இருக்கிறது. அந்த கிருத்திகைங்கிறது சூரியன், அதாவது பாக்யாதிபதி நட்சத்திரத்தில் இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த 2026 பிறக்கிறது. அதுவும் கன்னியா லக்னத்தில் தொழில் ஸ்தானத்தின் அதிபதியான புதனுடைய லக்னத்தில் பிறக்க இருக்கிறது. அப்போ இந்த வருடங்கள் தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக, வியாபார ரீதியாக ஒரு நல்ல வளர்ச்சியை காணக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த 2026 அமையப்பெறும் நிச்சயமாக இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு. நிறைய பேர் தொழிலில் ஆர்வம் இருக்கும். இதுவரைக்கும் வேலை பார்த்துட்டு இருந்தால் கூட இப்போ ஒரு சொந்த தொழில் செய்யலாம் என்கின்ற எண்ணப்பாடு உறுதியாக எடுத்து உள்ளே போவதற்கான அமைப்புகள், சாத்தியக்கூறுகள் இருக்கு. சூரியன் உங்க ராசியிலேயே இருக்கார். தன்னம்பிக்கை பெருகும். வருட தொடக்கத்திலேயே எதையாவது ஒரு சாதிக்கணும், 2025 என்னால் முடியல, எதெல்லாம் நடக்காமல் இருந்ததோ அதையெல்லாம் நடத்தி காட்டக்கூடிய சாதனைகள் புரியக்கூடிய, குடும்பத்தில் மன மகிழ்ச்சி சந்தோஷத்தை தரக்கூடிய செய்திகளை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஆண்டாக இந்த 2026 தனுசுக்கு நிச்சயமாக அமையும். என்ன நல்லா இருக்கும். மனதிலிருந்து வந்த குறைகள், குற்றங்கள், நெகட்டிவ் தாட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் விலகும். பாசிட்டிவ் வைப்ரேஷன் கூடும் உங்க மனசுல. நல்லவைகளை சிந்திக்கக்கூடிய தன்மை. புதன் அங்கேயே உட்கார்ந்திருக்கார். இந்த வருட தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா புதனும் உங்க ராசியிலே உட்கார்ந்திருக்கார். அறிவார்ந்த செயல்கள், நுட்பமான செயல்களில் ஈடுபடக்கூடிய தன்மை. புதனாலே புத்திசாலித்தனம், அறிவார்ந்த செயல்கள் சூப்பராக இருக்கு. ஸ்ட்ராட்டஜி பிளான் சூப்பராக வகுக்க போறீங்க. இப்படித்தான் இருக்க போறேன் அப்படிங்கிறது செயல் திட்டத்தை தீட்டி வெற்றி அடையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஆண்டு இந்த 2026. பொருளாதாரம் சூப்பராக இருக்க போகுது, அபிவிருத்தி அடைய போகிறது. ரெண்டாம் இடத்தை இந்த வருடத்தினுடைய இறுதியில், அதாவது ஆறாவது மாசத்துக்கு அப்புறம் குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் குரு உச்சபலமாகி எட்டாம் இடத்துல அட்டமஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். மறைந்துள்ள தனம் உங்களுக்கு கிடைக்க போகிறதுன்னு அர்த்தம். அதிர்ஷ்டமான பணம் உங்களுக்கு கிடைக்க போகிறது அப்படின்னு அர்த்தம். அதாவது திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த தனுசுக்கு அமையும். ஏன்னா நீங்க போய் எட்டாம் இடத்துல இருக்க போறீங்க. எவ்வளவு வலிகள், வேதனைகள், துக்கங்கள், துயரங்கள் நிறைய கஷ்டப்பட்டு கொண்டிருந்த அந்த தனுசுக்கு அதிலிருந்து விடுதலை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த 2026 அமையப்பெறும். குடும்பம் நல்லா இருக்க போது, குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்கப் போகிறது, கல்வி மேம்பட போகிறது, உங்க வாக்கு பலிதமாக போகிறது. முயற்சி நல்லா இருக்கும். தைரிய வீரியமாக செயல்படக்கூடிய தன்மை. சகோதர உறவுகளில் இருந்து வந்த கருத்து வேற்றுமைகள், உறவுகள் மேம்படக்கூடிய அமைப்பு. உங்க சொந்தக்காரர்கள், கூட பிறந்த இரத்த பந்த உறவுகள் மேம்படக்கூடிய ஒரு வருடமாக அமையப்போகிறது. புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கலைத்துறையில் என்ட்ரி ஆவதற்கான வாய்ப்புகள் இந்த 2021 அமையப்பெறும். அதை கெட்டிய பிடிச்சுக்கிறது நல்லது தனுசுக்கு.
சிறுதூர பிரயாணங்கள், தூரதேச பிரயாணங்கள் கண்டிப்பாக அமையும். 3ல ராகு இருக்கார். 9ஆம் இடத்தை, அதாவது ராகு அப்படின்னாலே வெளிநாட்டு கிரகம், 3ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கு. முயற்சியால் வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை உருவாக்கும். சார், வீடு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கான்னா நிச்சயமாக உண்டு. சனி பகவான் 4ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டிருக்கார். இரண்டுக்குரியவன் 4ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு குருவினுடைய பார்வை சனியின் மீது படப்போகுது. அப்ப என்ன ஆகும் அப்படின்னா, இந்த குரு சனி காம்பினேஷன் வந்ததுனாலே உயர்வடைய போகிறீர்கள் அர்த்தம். குரு அப்படிங்கிறது உங்க ராசி அதிபதி, பொதுவாக தனக்காரகன். சனிங்கிறது இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு தனஸ்தானத்தின் அதிபதி, முயற்சி ஸ்தானத்தின் அதிபதி. இந்த ரெண்டு கனெக்டிவிட்டி ஆகுது இந்த வருடம் 2026. அப்போ காலச்சக்கரத்தினுடைய 9ஆம் அதிபதி குருவும் 10ஆம் அதிபதி சனியும் இணைவு பெறுற மாதிரி தான். அப்போ அதிர்ஷ்டங்கள் கிடைக்க போகிறது. அது குறிப்பாக தொழில் ரீதியில இருந்து வந்த அத்தனை விதமான கஷ்டங்கள் போக்க போகிறதுன்னு சொல்றேன். யோகம் கிடைக்க போகிறது, தனவரவு பெருக போகிறது, பொருளாதாரம் நன்றாக இருக்க போகிறது. வீடு வண்டி வாகனம் அசையும் அசைய சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் இந்த 2026 அமையப்பெறும். குழந்தை நலன் எப்படி சார் இருக்கும்? குழந்தையினுடைய கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்லா படிக்க போறாங்க. ஆசைப்பட்ட கல்வி அடையக்கூடிய வருடம் அப்படின்னு எடுத்துக்கலாம். குரு அப்படிங்கிறது உச்சபலத்தோடு இருக்க போறார். 2026 8ல இருக்கார். இது வரைக்கும் வழியாக இருந்த கிடைக்கல கிடைக்கல அப்படின்னு இருந்த விஷயங்கள் கிடைச்சிடும். வெளிநாட்டு பயணங்கள் உண்டு. நிறைய தனுசு ராசி என்பர்கள் வெளிநாடு, வெளி மாநிலம், அந்நிய தேசம் சென்று வரக்கூடிய பாக்கியங்கள், அங்க போய் படிக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கிறது. அதாவது நல்ல இன்ஸ்டிடியூஷன்ல போய் படிக்கக்கூடிய, அதாவது உங்க ஸ்டேட்டை விட்டு அதர் ஸ்டேட்ல போய் படிக்கக்கூடிய யோகமும் ஒரு சிலருக்கு தனுசுக்கு அமையும். நல்ல கல்வி நிறுவனங்கள்ல, ஐஐடி என்ஐடி மாதிரி நல்ல கல்வி நிறுவனங்கள்ல போய் படிக்கக்கூடிய அமைப்பு. நிறைய பேர் மெடிக்கல் என்ட்ரி ஆகக்கூடிய வாய்ப்புகள். அதாவது குறிப்பா ஒரே வரியில் சொல்ல போனா உங்க ஆசைகள், உங்கள் கனவுகளை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு வருடமாக இந்த 2026 அமையப்பெறும் தனுசு ராசி தனுசு லக்ன அன்பர்களுக்கு.
திருமணம் சுப காரியங்கள் நடக்குமா? நிச்சயம் நடக்கும். உங்க ராசிநாதன் 7ல இருந்து நேரம் உங்க ராசியை பார்க்கிறார். அதற்கப்புறம் குரு உச்சபலம் அடைந்து 2ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்ப திருமணத்துக்கு எந்த தடையும் இல்லை தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த 2026 சுப காரியங்கள் உங்களுக்கோ உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கோ நடக்கக்கூடிய கொடுப்பினை இந்த வருடம் இருக்கிறது. பாக்கியங்கள் மேலோங்கும். நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம் பிறக்கும். திருமணம் ஆகிரும், டக்குன்னு குழந்தை பாக்கியம் கிடைச்சிரும். ஸோ இந்த மாதிரி நல்ல அதிர்ஷ்டங்கள் நிறைந்த, பாக்கியங்கள் நிறைந்த, ரிசர்ச் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நாட்டத்தை கொடுக்கக்கூடிய, தகவல் தொடர்பு துறையில் சாதிக்கக்கூடிய, 10ஆம் அதிபதி புதன் அல்லவா? அப்போ புத்தியை வச்சு செய்யக்கூடிய தொழில்களில் தனித்திறமை, அதாவது மற்றவர்கள் விட நீங்கள் வித்தியாசப்பட்டு வித்தியாசமாக செய்து நன்மதிப்பை பெறக்கூடிய ஒரு வருடமாக இருக்கும். மேலதிகாரிகளுடைய பாராட்டு, கௌரவங்கள், புகழ், கீர்த்தி கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டு. நீங்கள் எந்த துறையில் இருக்கிறீர்களோ அந்த துறையில் நீங்கள் தனித்தன்மையாக வெளிப்படுவீர்கள் அப்படின்னு அர்த்தம். 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு 12ஆம் இடத்தை பார்க்கறதுனால கண்டிப்பாக நிறைய பேர் வெளிநாட்டு போவீங்க, அல்லது ஏற்கனவே வெளிநாட்டில் இருக்கிறீர்கள் அப்படின்னா அங்க PR கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இந்த வருடம் 2026 அமையப்பெறும். நிறைய பேர் லிங்க், வெளிநாட்டு லிங்க் ஏற்படுத்தும். உங்க சொந்த ஊர்ல இருந்தா கூட அல்லது பக்கத்தில் எங்காவது இருந்தா கூட வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த 2026 அமையும். அப்போ எப்படியோ ஒரு சேஞ்சஸ், உங்க அடையாளமே மாறக்கூடிய வகையில புதிய என்வாயர்மெண்ட், புதுசா இந்த மாதிரி வித்தியாசமான ஒரு இதுல நல்லது நடக்கக்கூடிய, அப்படியே ஒரு விஸ்வரூபம் எடுக்கக்கூடிய, சொல்லலாம். விஸ்வரூபம் எடுக்கும் அப்படின்னா என்ன? நல்ல போக போறீங்கன்னு அர்த்தம். நல்லவைகள் நடக்கக்கூடிய, திடீர் ப்ரமோஷன், பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஆண்டாக இந்த தனுசுக்கு நிச்சயமாக அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு துல்லிய பலன் வேணும். ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, என்ன மாதிரியான ஆதிபத்தியத்தில் இருக்கு, எந்த டிகிரியில் இருக்கிறது, இப்ப நடப்பு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் எப்படி இருக்குங்கிறதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, 2026 சொந்த தொழில் செய்வதற்குண்டான கொடுப்பினை இருக்கிறதா? அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம்? 2026 எப்போ நமக்கு திருமணம் நடக்கும்?
எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும், எப்போ நான் வீடு கட்டுவேன், எப்போ ப்ரமோஷன் கிடைக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு பக்கத்தில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.